ஆளுக்கும் தூக்கி வச்சு நான் தூக்கி
ஹலோ ஹலோ.
மழையா கண்டா நாங்க பதுங்கி பதுங்கி.
பள்ளி ஒன்று இருக்கு.
சந்தோஷம் சந்தோஷம்.
சந்தோஷம் உங்களை சந்திச்சது. பள்ளிக்கு பக்கத்துலேயே இருக்குங்க.
பள்ளிக்கு போகணும்னா போயிட்டு போகலாம்.
காலை சாப்பாடு அடிச்சிட்டீங்களா?
ஓ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
மாணிப்பங்களுக்கு 10 கிலோமீட்டர்.
மாஷா அல்லாஹ், குருநாகோட என்ற ஊரு
ஆ, சந்தோஷம் உங்களை எல்லாரும் கண்டது.
நாங்கள் சந்தோஷப்படுறோம். இது மாதிரி எங்களை பார்க்க வந்து
போலீஸ் அதிகாரி விசாரிக்கிறார். என்னுடைய 7வது நாள் நான் வந்து Tamil ப்ரோஸோட பயணிக்கிறேன். வந்து Tamil bros வந்து இலங்கையில் இருக்க 25 மாவட்டத்துக்கு வந்து நடை பயணமாக போய் கொண்டிருக்கிறார். இதில் 7வது நாள் இளைஞ்சி அவங்களுக்கு வந்து இது 32வது நாள். நாங்கள் கேகாலைக்கு போகிறோன்ட்டு வந்து நேற்று வந்து அந்த தொழில்நுட்ப கோளாறு காரணமாக வந்து போகலாமல் போயிட்டு இன்றைக்கு கட்டாயம் கேகாலை டவுனுக்கு தான் போகிறதா உத்தேசிச்சிருக்கோம். அதோட இப்போ போகிறதுக்கு முன்னால் வந்து டவுனுக்குள்ளே ஒரு முக்கியமான சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குது. அது என்ன சர்ப்ரைஸ்ன்றதை அப்படியோ போக போக பார்ப்போம், போயிட்டு பார்ப்போம்.
போயிட்டு பார்ப்போம்.
இந்த அண்ணாண்ட ஊர் வந்து பக்கத்தில் அவள் விடிய இன்னைக்கு வந்துட்டார் கடை திறக்கணும்னால அப்படியே அவற்றை கூட்டாளி தான், அவங்களோட கூட்டாளி தானே.
ஓ ஓ போயிட்டு பார்ப்போம்.
அது என்னென்று போய் சொல்லுவோம், என்ன போய் சொல்லுவோம்.
வேணாம்.
இப்போ படி
சொல்லி போட்டாங்க.
இறங்கி வாங்கடா, இறங்கி வாங்க.
பொறுங்க, கோபுரம் பண்ணிட்டு
சரி, இந்த சேனலுக்கு யாராவது புதுசாக வந்து மறக்காம வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போட போகிற காணொலி வந்து உங்களுக்கு உடனே உடனே வரும். அதோட நான் வந்து வெளிக்கிட வேண்டிய நேரம் நெருங்கி கொண்டு வருது. முக்கியமான காரணம் என்னென்னா வந்து சங்கருடைய திருமணத்துக்கு வந்து நான் யாழ்ப்பாணத்தில் நிற்கணும். அதனால் வெளிக்கிட வேண்டியிருக்கு. அப்படியோ என்ன ஒரு ஒரு கொஞ்ச நாள் நின்றுட்டு அப்படியே போவோம். என்ன ஓகே.
ஓகே. இல்லை
இதில் பார்த்தீங்கன்னா எங்களால் ரூமுக்கு பின்னாலே ஆறு ஓடுது. எப்படி நேற்று
ஆமாம், சரி.
நல்லா ரெஸ்ட் எடுத்தீங்களா?
நல்ல பெஸ்ட். அந்த கேட்கலாம்
ஆ, ரெஸ்ட் எடுத்தீங்களா?
பொறுங்க, கால் மேலே நல்ல ரசம் இன்றைக்கு விட்டா கேகாலைக்கு அங்கால போடுறதான் பிள்ளை.
ஆ,
ஹோட்டலில் இப்போ ஹோட்டலில் போய் இது தின்னா என்ன ஆகும் தெரியல. சாப்பிட்றதுக்கு 8 மணி 9 மணி தான் ஆகும்.
அதான் அதான் அதான். D D D D D D
அந்த இது இருக்கு,
ஓ ஆமாம் தானே.
BGM. நீங்கள் இறங்கி பிஜிஎம் மியூசிக் போகிறோம்.
ஆ ஓகே.
விடியவே ஒரு மழை ஒன்று பெஞ்சிட்டு சுதப்பம் ஒன்று பார்த்தா கொஞ்சம் நின்றுட்டேன்.
அந்த போனதுடா
ரூம்லேருந்து ரோட்டுக்கு இறங்கிட்டோம். இதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு டவுன் ஒன்று இருக்குது, பெரிய டவுன் ஒன்று இருக்குன்னு. அது என்னென்னு தெரியுமென்னா வந்து நேற்று இரவு வந்து Tamil bros வீடியோ எல்லாம் எடிட் பண்ணிவிட்டு இதில் அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து கவரேஜ் இல்லை. அதனால் நானும் என்னோட வந்த பொடியனும் வந்து சேர்ந்து பைக்கில் போய் வீடியோ அப்லோட் பண்ணுறக்காண்டி இந்த இடமெல்லாம் தெரிஞ்ச நாங்கள். அப்போக்கு தான் பக்கத்தில் ஒரு டவுன் இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருந்தது. நல்ல பெரிய டவுன். அந்த டவுனில் தான் இன்றைக்கு ஒரு விஷயத்துக்கு வந்து எங்களை அழைச்சிருந்தவ. அப்படியே போக அதையும் காட்டிக்கொள்கிறேன் என்ன நடக்குன்றது. அதோட இந்த கடை அண்ணா வந்து முதலே தொடர்பு கொண்டவர். அண்ணா இல்லை, அண்ணா போயிட்டாராமா, டவுனுக்கு போயிட்டாராம்.
அண்ணா டவுன் போயிட்டார்.
ரைட்.
அப்படியோ நடக்க வழிகிட்டுதான். வெயில் பெருசாக இல்லை, வெயில் இல்லாதபடியாக போகலாம். தொடக்கத்தில் கொஞ்சம் இழுத்து கொடுப்போம், பிறகுதான் நிற்க வேண்டிய நிலை. இங்காலையும் பாருங்க, நல்ல ஒரு இயற்கை காட்சி உண்டு.
எங்க போயிட்டு வாரீங்க? உங்களை தேடி கடைக்கு போனா கடையில் அம்மா
ஆ வாரம் என்ன வலிக்கிறோம். யாழ்ப்பாணம் வந்தால் வாங்க ஆட்டா. ஆ
ஆட்டோ வருதுண்ணா
பாய் அண்ணா, போயிட்டு வரோம்.
ஓகே ப்ரோ, இன்ஷா அல்லாஹ்.
யாழ்ப்பாணம் வாங்க, சந்திப்போம். பாய்.
கட்டாயம்.
இன்ஷா அல்லாஹ்.
ஹோட்டலுக்கு போகிறீங்களா? அந்த ஹோட்டலுக்கு போகிறீங்க?
ஆ ஓ ஓ சார் ஹோட்டல் போயிட்டு
ஏன் இந்த யூனிஃபார்ம் போடலை? ஈரம் துவச்சி போட்டது வந்து காயலை, பொடியன் யூனிஃபார்ம் போடலை. இதில் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பள்ளி ஒன்று இருக்குது, பெரிய பள்ளி ஒன்று. இதை சுற்றி வந்து இதில் மகா வித்தியாலயம் இருக்குது. இதால் போகலாம், இதுதான் வாசல். இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பெரிய பள்ளி ஒன்று இருக்குது.
போகிற பாதையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு
எப்படி இருக்குன்னு பாருங்க.
அழகான பள்ளி ஒன்று இருக்கு பாருங்க. அந்த இடத்துல பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
பள்ளிக்கு பக்கத்துலேயே இங்கே ஒரு நர்சரி இருக்குது. இதில் இந்த நர்சரியால் வந்து கூப்பிட்டு இருந்த வாங்க உள்ளுக்குள்ள வந்து பிள்ளைகளை சந்திச்சுட்டு போங்கண்டு. சின்ன குட்டீஸ் நிற்கிறேன் பாருங்க.
விட்டா வீட்டு என்ன சார் வீட்டை
விடியவே குட்டீஸை சந்திச்சுட்டு முடிக்கிடுவோம்.
அவனை பாரு, அவனை
ஆ ஞாபகம் இருக்குதா?
எப்படி நேற்று வந்தானே பாப்பாவோட
ஆளை தான் தூக்கி வச்சிருந்தேன், நான் தூக்கி
இப்போ டவுனுக்கு போகிறீங்களா?
அப்படியே நாங்கள் கேகாலை போகிறோம்.
நான் கோல் தான்.
கட்டாயம் நன்றி அண்ணா.
போயிட்டு வரோம், பாய்.
பின்னால் வந்து அண்ணையாக்கள் எங்களோட நடந்து வந்து கொண்டிருக்கிறோம். அதோட ஒரு ஆட்டோவும் வருது. இப்போ நாங்கள் டவுனுக்கு கிட்ட வந்துட்டோம். இதில் பார்த்தா தெரியும், இதுதான் வந்து பிரதான டவுன். இப்போ வந்து டவுனில் கொஞ்சம் நேரம் நிற்க போகிறோமே. நான் வந்து ஒரு ஹோட்டல் திறப்பு விழாக்கு வந்து Tamil ப்ரோஸை இன்வைட் பண்ணியிருந்தவ.
இந்த வழியை என்னடு இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால்
இதுதான் அந்த ஹோட்டல். இந்த உடனே வந்து ஸ்வீட்ஸ் ஐட்டங்கள் தந்தாங்க. கூடுதலாக இந்த இதில் வந்து பேரிச்சம்பழம் கட்டாயமே இருக்கும். அதுக்கு பிறகு வந்து இங்கே காலை சாப்பாடு சாப்பிடுவீங்களோடா? பசிக்குதோ? வேணாம் வேணாம்,
அது சாப்பிடலையாவே
ராவு சாப்பிடல, அப்போ விடிய சாப்பிடுவோம்.
எல்லாருமே வந்து சாப்பிட தொடங்கினோம். அப்படியோ சாப்பிட்டுட்டு தொடர்றோம். அப்படியோ சாப்பிட்டு பயணத்தை தொடங்கிட்டோம். இதில் இந்த டவுனையும் பார்த்து கொண்டு வாங்க, எப்படி இருக்கு.
6 அடியா பஞ்சாயிரம் புறப்படுறோம் அப்படித்தானே? 6 நான் முதல் 5 தான்.
இடங்கள்ல தாங்கிறது.
சரி சரியா, நாங்கள் இங்கே தான்.
நீங்கள் எந்த ஊரா? சரி சரி, ஓகே. கொஞ்சம் முன்னுக்கு போவோம்ண்டு போய் கொண்டிருக்கிறோம். அவங்க எல்லாரோடையும் காய்ச்ச நாங்கள் நிற்காமல் அப்படி நடந்து கொண்டிருக்கிறோம். என்ன வந்து அவங்க இழுத்து கொண்டு வந்துடுவாங்க, நாங்கள்லாம் ஸ்லோவாக. அதனால் கொஞ்சம் தூரத்தில் நின்ற கொண்டா நல்ல வந்து போகிறோம். எப்படியோ நான் கொஞ்சம் தூரம் தான் நடக்க போகிறேன். அதுலேயும் அவங்களோட சேர்ந்து நடந்தால் தான் நடக்கக்கூடிய மாதிரி இருக்கும். வீதியை பாருங்க எப்படி இருக்கான்னு, நல்லா சுத்தமாக நீட்டாக இருக்குது.
லேட் ஆயிடுச்சு.
இப்போ தான் சாப்பிட்டு வந்து நாங்கள் சொன்னால் அண்ணாக்கள் இல்லை, நீங்கள் குடிச்சிட்டு தான் போகணும், சாப்பிட்டு தான் போகணும். இந்த தக்காளி இப்போ வெளுப்பானா?
நேற்று நைட் உங்களுக்கு சாப்பாடு சொல்லி பண்ண காதா.
மீட்டிங் போயிருது.
போயிட்டாரு, இவர் மீட்டிங் போயிட்டாரு.
ம்
அதனால எனக்கு வந்துட்டு நான் நைட் வந்து
தக்காளி வெளுங்குவோம். அதான் அளவா சாப்பிட நீ என்ன?
குழம்பு வாங்கிட்டுதாம
அருளே வாயில வச்சிருக்கேன் எனக்கு செல்ஃபி.
சரி அண்ணா, ஓகே அண்ணா, சந்திப்போம், பாய்.
உங்க வீடியோ நான் பார்த்துட்டு தான் இருப்போம்.
இப்போ வெளிக்கிட்டோம். இதில் வந்து இந்த ஜூஸ் பானிஸ் எல்லாம் தந்தவ அதெல்லாம் கொண்டு போயெல்லாம் கொடுத்துட்டே போகிறோம். அதோட Tamil bros இண்டையிலேருந்து டயட்,
போட்டு 6 அடியா கொஞ்சம் சாப்பிடலாம்.
ஷுவர் டயட்.
அப்படியே
இனி
அது விடிய அப்புறம் இரவு கொஞ்சம் பசிக்கும் பார்க்கறதா பசிக்க
இரவு தானே மெயினாக நிப்பாட்டணுமே.
அதான் இரவு தானே படிக்கிறது பசி வந்து
இரவு எடிட் பண்ணிக்க பயிறு கிண்டும் நடந்து கொண்டு கேட்காது, பசிக்காது. பாப்போம் என்ன.
என்ன லைசன்ஸ் நல்லா போடுறது தானே.
ஆனால் நடக்க சரியா பசிக்கும். நானும் உடம்பு உரக்கோன்னு வந்தால் இங்கே முதல்ல ஒரு 2 நாள் சாப்பிடாம இருந்தேன். அப்புறம் 3ஆம் நாள் சாப்பிட சொல்லிச்சு. 3 நாளில் ஸ்பீடு இழுக்க தொடங்கிட்டாங்க. கொஞ்சம் நடந்து பிக்கப் ஆன பிறகு நான் கடைசியில் வந்து கொண்டிருக்கிறேன்.
இப்போ 5000 ஸ்டெப்ஸ் தான் வந்திருக்கு. எங்கிட்ட ஒரு நாள் 10,000 ஸ்டெப்ஸ் டார்கெட். வேலைக்கு வர்றதுக்குள்ளே சேர்ந்து வரணும். அவங்க இதை வந்து சகோதரரை சந்திக்கணும். அவங்க ஃபோட்டோ எடுக்கிற நேரத்தில் கொஞ்சம் ஊண்டி காலை வச்சு விட்ருவோம். அவள் தான் ஈக்குவலாக போகக்கூடிய மாதிரி இருக்கும். பின்னுக்கு போனோம்டா அதோட வெறுக்கும், அதோட பைக்கில் ஏறுவோம் தோணிடும். சேர்ந்து போனால் தான் நடக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அண்ணா வந்து சொல்கிறார் யாழ்ப்பாணத்துலேருந்து நடந்து வரணும் வேண்டும்.
எப்படி உங்களோட ஜேர்னி நல்லா இருக்கா?
சோ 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 சந்தோஷம் உங்களை சந்திச்சது.
நல்லா சந்தோஷம் சந்தோஷம்.
பள்ளி பக்கத்துலேயே இருக்குங்க
பள்ளிக்கு போகணுன்னா போயிட்டு போகலாம்.
எங்கிருந்து வாரீங்க? யாழ்ப்பாணத்துல இருந்தா?
யாழ்ப்பாணத்தில்.
காலை சாப்பாடு அடிச்சிட்டீங்களா?
ஓ
Good luck.
Okay பாய்.
நன்றி நன்றி நன்றி. சந்தோஷம்.
எத்தனை நாளில் போகிறீங்க யாழ்ப்பாணம்?
யாழ்ப்பாணம் லேட் ஆகும்.
ஆ லேட்டா 60.
இல்லை கூட தான்.
இல்லை இல்லை போய்
50 நாள் ஆகும். இனி யாழ்ப்பாணம் போக 50 நாள் ஆகும்.
நேற்றையில இருந்து வழி பார்க்குறேன் நாங்க.
சந்தோஷம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நேற்று கண்ணத்தோட தானே
ஓகே ஓகே. கேகால கழுத்துற கொழும்பு காலி அப்படி அதால்.
மாணிப்பங்களுக்கு 10 கிலோமீட்டர்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வணக்கம். வணக்கம்.
எல்லாம் கையில் மாஷா அல்லா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இது குருநாகோட என்ற ஊர், செட்டியாம்பரை பக்கத்து கேகால டிஸ்ட்ரிக்ட்.
ஆ சந்தோஷம் உங்களை எல்லாரும் கண்டது.
நாங்கள் சந்தோஷப்படுறோம். இது மாதிரி எங்களை பார்க்க வந்தீங்கன்னாலும்.
உண்மையிலேயே சந்தோஷம் இங்கே இருக்கிற எல்லாரையும் வந்து. அதோட அங்கே யாழ்ப்பாணத்துல எல்லாம் அந்த ஐயா வந்து வேலை செய்தவர்ன்னு சொன்னவர். கூடுதலாக இங்கால Tamil பேசும் முஸ்லீம் மக்கள் காணப்படுறோம்.
நினைச்சா என் கை பிடிச்சா உலகத்தை தாண்டி கூட நானும் வரேன்.
ஆ சா பைக் எடுத்து விட்டுட்டு நடந்து திரிகிறான். ஏண்டா ஏண்டா?
கைக்கு என்ன ஓடுது என்ன, அதான் நான் நடக்கிறேன்.
ஆ ஆ ஐயா
என்ன களைச்சி போட்டீங்களா?
சே 10,000 ஸ்டெப்ஸ்ன்றது எங்கிட்ட ஒரு நாள் கணக்கு கட்டாயம் முடிப்போம். இந்த டப்பா போட்டு சென்றாலும் அதில் 10,000 ஸ்டெப்ஸ் காணும்.
இது வந்து Tamil bros date.
Diet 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 diet
கேட்கல கேட்கல சத்தமா.
எங்களை பேக்காட்டான் டைரக்டர்.
diet diet.
எத்தனால எத்தனை நிமிஷமா? நாலு எத்தனை நிமிஷமா?
எப்படி இருக்கு பாருங்க இந்த இடம்.
சரியா எத்தனை ஸ்டெப்ஸ் நடந்துருக்கிறோம்? 7300 ஸ்டெப்ஸ் நடந்துருக்கிறோம். இதில் வந்து ஒரு தண்ணி போத்தில் ஒன்று கொண்டு வா. சரியா தண்ணி விடாக்கு. இந்த எல்லாத்துக்கு வெக்கைக்கு கூழ் தண்ணி ஒன்று அடிக்க தான் இருக்கு. ஆனால் ஒன்றும் வேணாம். நான் ஒன்று ஹலோ ஹலோ ஆள் பார்க்குறேன். ஓ ஃபோட்டோ ஃபோட்டோ
வீடியோ ஒன்று எடுத்துருங்க.
ஆ 1 லிட்டர் தண்ணி போதில் அப்படியே குடிச்சிட்டேன்.
மழை பெய்து கொள்ளுமா?
எப்படி சொல்லுவாங்க, என்னுடைய ஒரு நாளைக்கு 10,000 ஸ்டெப் ட்ரெயின் வந்து இப்போ வந்துட்டு பார்த்தீங்களா 10,200 ஸ்டெப். இனி நான் எந்த நேரம் என்னுடைய ஆம்புலன்ஸுக்கு கோல் அடிக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. 50% வந்து இறங்கிட்டு ரோட்டு வந்து கொஞ்சம் ஏத்தமாக இருக்குது. ஏலா இதில் சிங்கள மொழி பேசுகிற அண்ணா ஒரு ஆள் ஜூஸ் வந்து இருந்துக்கிறார். இங்கே கடையில் இல்லை, அந்த நேரம் கொண்டு வந்தது வந்து பெரிய ஒரு ஆறுதல். என்ன அதுவும் இங்கால இந்த கத்தாழை ஜூஸ் நல்லா இருக்குது. எனக்கு ஏதோ திருப்பனாக மேலே ஏறுற மாதிரியே நினைப்பாக இருக்குது. ஏன்னா வந்து ஏத்தமாக இருக்குது, இழைக்குது. சமதரையில் நடக்க பெருசாக இழைக்காது, ஏற்ற முறைக்கு ஒரு இழைப்பொண்டு இழைக்கும் பாருங்க. மேலே தான் போய் கொண்டிருக்கோம் இங்கால மலை பிரதேசம் மறுபடியா.
තවත් කට්ටියක් ආවනේ යාපනයේ. උගේ බයික් එක මට කතා කිව්වා නතර.
Only walk, walk. 25 district.
Bike bike.
Sri Lankan 25 district only walk.
ඔව් ඔව්. ආ.
Paper news வந்ததில்ல.
හරි හරි හරි.
ம் thank you.
අයිබෝන්.
இதில் வந்து ஒரு போலீஸ் அதிகாரி விசாரிக்கிறார். Thank
හරි හරි බයි බයි. හරි හරි.
விசாரிச்சுட்டு வாழ்த்து சொல்லிட்டு போகிறார் போலீஸ் அதிகாரி. இதில் ஒரு பஸ் ஸ்டாண்டில் வந்து கொஞ்சம் நேரம் இளைப்பாரி கொண்டிருக்கிறோம். எனக்காக தான் இளைப்பாடுறாங்க. பொடியங்க நடந்து வந்தவங்க வாங்க வாங்க வந்துட்டு கொஞ்சம் நேரம் இளைப்பாறிட்டு வலிக்கிட போகிறோம். இருட்டிட்டு பெரிய மழை ஒன்று பொழிய போகுது.
ஓ, மழையா கண்டா நாங்க பதுங்கி பதுங்கி இருப்போம்.
ஏண்டா மழையோ வெயிலோ இந்த டீம் நடக்கும். இந்த இடங்கள் எல்லாம் பாருங்க, பச்சை பசையிலன்னு இருக்கு. லைட்டாக மப்பா மழை தூர தொடங்குது. இதில் வந்து நண்பர்கள் கொஞ்சம் பேர் ஆட்டோவில் வந்து சந்திக்கணும். ஓ எடுங்க எடுங்க, நீங்கள் எடுங்க, நாங்கள் விசிட்டர், நீங்கள் எடுங்க.
நாங்கள் அப்படி சா நின்றா சரி வரா. இதுலேருந்து பொயா கூட 2.6 கிலோமீட்டர் போட்டிருக்கு. இது ஒரு சின்ன டவுன் ஒன்று தான். சிங்கள நண்பர்கள் வந்து புகைப்படம் எடுத்து வந்திருக்கீங்கன்னா நாங்கள் முன்னுக்கு இழுத்துட்டேன். இன்றைக்கு கொஞ்சம் மழை, இப்போவும் மழை தூரிக்கொண்டு தான் இருக்கு. நனைஞ்சோண்டு தான் போகிறோம். வெயில் ஏறையில் கிட்டத்தட்ட 11:30 ஆகுது. அதனால் நடக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு காற்று மொண்டு அடிக்குது, நடந்து போகிறேன். மற்ற என்ன சிக்கலன்னா வந்து நாளைக்கு நான் யாழ்ப்பாணம் வெளிக்கிறதா திட்டம் இருக்குது. என்ன காரணம்னா வந்து சங்கருடைய கல்யாணத்துக்கு தயாராகணும். நாளும் கட்டிட்டு நாளைக்கு போனால் இங்கேருந்து போகிறதுக்கு ஒரு நாள் வரும். அதுக்கு பிறகு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு நாள். அங்கே உடுப்புகள் எல்லாமே இனித்தான் போய் தயார் செய்யணும். அப்போ நாளைக்கு வலிக்கிறதா ஒரு திட்டம் இப்போ போட்டிருக்கிறேன். பாப்போம், வலிக்கிட்டுருவன் கூடுதலாக மழை இல்லாட்டி. பன் சொல்ல வேண்டியது. ஓகே, thanks, பாய். இதில் வந்து கம்பெனியால் சிங்கள நண்பர்கள் வந்து இதில் வந்து புகைப்படம் எடுத்துகிட்டு போயினோம். மழையும் அடிக்குது, வெயிலும் அடிக்குது, வேர்வையும் கொளுத்துது. கல்லி கமோகன் 6 கிலோமீட்டர்.
சன்கிரீம் இருக்குதானே? ஆமாம், சன்கிரீம் இருக்குதானே?
ஆ
சன்கிரீம் முகத்துல எல்லாம் உழுவுது இங்கே.
ஒழுகுதோ பூசினா எல்லாம் ஒழுகுது. எங்களோட ஆயில் ஸ்கின் தானே என்ன
நல்ல வடிவான ஸ்கின் எங்களுக்கு.
எனக்கு எதுவுமே ஆயில் ஸ்கின். கலி கமோகன் 6 கிலோமீட்டர் போய் இருக்கு.